தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் மிக சிறப்பாக இந்த முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வு மிக மிக அருமையாக இருந்தது. விழாவின் நாயகனாகிய ஐயா அவர்களுக்கு ஒரு அகவிய தின வாழ்த்து கவிதை. அன்பும் பண்பும் கொண்டவராம், ஆற்றலுடன் பல பணிகளை செய்பவராம். அன்பும் பண்பும் கொண்டவராம், ஆற்றலுடன் பல பணிகளையும் செய்பவராம். இனிய தமிழுக்கு தொண்டுகள் பல செய்பவராம். ஈடுபாட்டுடன் பல சாதனைகளை படைத்தவராம். ஈடுபாட்டுடன் பல சாதனைகளையும் படைத்தவராம். உலக பொதுமறை திருக்குறள் மாநில நூலாக்க வேண்டி உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டவராம். உலக பொதுமறை திருக்குறள் மாநில நூலாக்க வேண்டி உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டவராம். எங்குள் புகழ் மணக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் உருவாக்கி தமிழ் நெஞ்சங்களை இணைத்தவராம். எங்கும் புகழ் மணக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் உருவாக்கி தமிழ் நெஞ்சங்களை இணைத்தவராம். ஏற்றமிகு கல்வி பணிகள் பல செய்பவராம். ஏற்றமிகு கல்வி பணிகள் பல செய்பவராம். IAS பயிற்சி வகுப்பினை திறம்பட நடத்தி மாணவர்களின் கனவை நிறைவேற்றி வருபவராம். IAS பயிற்சி வகுப்பினை திறம்பட நடத்தி மாணவர்களின் கனவை நிறைவேற்றி வருபவராம். ஒவ்வொரு திங்களும் முப்பெரும் விழா நடத்தி மகிழ்பவராம். ஒவ்வொரு திங்களும் முப்பெரும் விழா நடத்தி மகிழ்பவராம். ஓராயிரம் வெற்றிகளை குவிக்க வாழ்த்தி மகிழ்வோம். ஓராயிரம் வெற்றிகளை குவிக்க வாழ்த்தி மகிழ்வோமே. ஔவை தமிழில் வாழ்க வாழ்க என வாழ்த்திடுவோம். இஃது முப்பெரும் விழா முத்தமிழில் வாழ்த்தி வணங்குவோம். இஃது முப்பெரும் விழா இந்நாளில் முத்தமிழில் வாழ்த்தி வணங்குவோமே. அனைவருக்கும் நன்றி.